வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சென்னை கொளத்தூர்லேருந்து சாந்தி சேகர். இது உங்கள் ஏதேன் தோட்டத்தின் வீடியோக்கள். சென்னை மாதவரத்தில் ஒரு அழகான நர்சரி ஒன்று இருக்குங்க. அது பேர் சென்னை கிரீன்ஸ் நர்சரி. இந்த நர்சரியில் தான் நாங்கள் ரொம்ப வருஷமாக செடிகள் வாங்கிக்கிட்டு இருக்கோம். பல வகையான பூச்செடிகள், இன்டோர் பிளான்ட்ஸு, அவுட்டோர் பிளான்ட்ஸ், மற்ற இந்த காய்கறி நாற்றுக்கள், மரக்கன்றுகள், பழ மரங்கள், இந்த மாதிரி நிறைய அங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸ் தான் அங்கே வந்து கொடுக்குறாங்க. வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். நீங்களும் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச செடிகளை வாங்கி பயன்பெறுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த நர்சரி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இருக்கிற ஒவ்வொரு செடிகளும் நான் வந்து அணு அணுவாக ரசித்து அழகாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நீங்கள் ரசித்து பாருங்கள். என்னுடைய இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை இப்போ பார்த்து ரசிங்க. வாங்க பார்க்க போகலாம். இந்த தோட்டத்திலங்க குரோட்டன்ஸ் கூட, இந்த நர்சரியில் குரோட்டன்ஸ் கூட ரொம்ப அழகழகான குரோட்டன்ஸ் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அப்படி ஒரு ரம்யமாக இருக்குது. இது பேர் வந்து பென்டாஸ். இந்த பூ பேர் பென்டாஸ். வெறும் 60 ரூபா தாங்க இந்த செடி. இதெல்லாம் வந்து இட்லி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூக்கள் இதெல்லாம். இது எல்லாமே இன்டோர் பிளான்ட்ஸுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இன்டோர் பிளான்ட். இது செம்பருத்தி ஹைப்ரிட் வகை. இது எல்லாமே ஹைப்ரிட் வகை.
வீடியோவை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.